இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். ஒரு மனிதன் ஒரு சிறு மெழுகுவர்த்தியை கையில் எடுத்து அதற்கு ஒளியேற்றி அதனை எடுத்துக்கொண்டு ஒரு நீண்ட படிக்கட்டுகளில் ஏறத் தொடங்கினான். அப்பொழுது அந்த மெழுகுவர்த்தி அந்த மனிதனை பார்த்து, என்னை எங்கு கொண்டு செல்லுகிறாய் என்று கேட்டது. அப்பொழுது அந்த மனிதன், உன்னை நான் கலங்கரை விளக்கத்தின் மேல் எடுத்துச் செல்லுகிறேன், நீ கப்பல்களுக்கு எல்லாம் வழிகாட்டப் போகிறாய் என்றான். அதற்கு அந்த மெழுகுவர்த்தி, நானோ சிறு வெளிச்சம், நான் எப்படி கப்பல்களுக்கு வழிகாட்ட முடியும் என்று அவனிடத்தில் கேட்டது. அப்பொழுது அவன், நீ உன்னால் முடிந்த வெளிச்சத்தை கொடு, மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லி அவன் அந்த மெழுகுவர்த்தியை மேலே கொண்டு சென்று அங்கிருந்த ஒரு ராட்சத விளக்கின் தீபத்தை ஏற்றினான். அப்பொழுது அது மிகப்பெரிய வெளிச்சத்தை கொடுத்தது. அருகில் இருந்த ஒரு கண்ணாடி அங்கிருந்து வெளிப்பட்ட வெளிச்சத்தை பிரதிபலிப்பு செய்து கடலிலே வெளிப்படுத்தியது. அதன் மூலம் கப்பல்களுக்கு வழிகாட்டப்பட்டது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் கூட என்னால் பெரிய பெரிய காரியங்கள் செய்ய முடியவில்லையே என்று சோர்ந்து போக வேண்டாம். உங்களால் முடிந்த காரியத்தை உண்மையாய் செய்யுங்கள். உங்களுக்குள் இருக்கும் தாலந்தை முழுமையாக பயன்படுத்துங்கள். அதன் மூலமாய் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழி தவறி செல்லும் அநேக ஆத்துமாக்களை தம் அருகில் சேர்த்துக் கொள்வார். கிறிஸ்துவின் ராஜ்யம் என்னும் ஒரு பெரிய கலங்கரை விளக்கை ஏற்றுவதற்கு உங்கள் வெளிச்சம் மிக மிக முக்கியம் என்பதை மறந்துவிடாதீர்கள். மிதியிட்ட களிமண்ணிலிருந்து குயவன் தன் மன விருப்பப்படி வேறுபட்ட பாத்திரங்களை செய்து எப்படி அவற்றை பயன்படுத்துகிறானோ அப்படியே கர்த்தரும் தமது படைப்புகளாகிய நம்மையும் பயன்படுத்துகிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்று உலகத்தாரின் பார்வையில் அற்பமாய் எண்ணப்படுபவர்கள் யாரோ அவர்களை தூசியிலிருந்தும் குப்பையிலுமிருந்து எடுத்து அவர்களை உயர்த்துவது தேவனுடைய திட்டமாகும். காரணம், ஞானிகளும் பலமுள்ளவர்களும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாத படிக்கு அப்படி செய்தார் என்று வேதம் கூறுகிறது. உலகம் ஞானமுள்ளவர்களை, கல்விமான்களை, பலமுள்ளவர்களை, திறமையானவர்களை, அழகானவர்களை தெரிந்தெடுத்து பதவிகளையும் பொறுப்புகளையும் கொடுக்கிறது. இது உலகத்தின் தெரிந்தெடுப்பு.
ஆனால் ஞான சொரூபியான தேவனின் தெரிந்தெடுப்பு வித்தியாசமானது. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பலவீனமானவர்களையும் பைத்தியங்களையும் இழிவானவர்களையும் அற்பமாய் எண்ணப்படுபவர்களையும் தெரிந்தெடுக்கிறார். ஒருவனை தெரிந்தெடுக்க அவர் பார்க்கும் தகுதியை பாருங்கள். எல்லாராலும் தள்ளப்பட்ட ஆட்டிடையனான தாவீதை முழு இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக தெரிந்தெடுத்தார். திக்குவாயை உடைய மோசேயை முழு இஸ்ரவேலையும் அடிமைத்தன எகிப்திலிருந்து விடுதலையாக்க தெரிந்து கொண்டார். மீதியானியர்களுக்கு பயந்து ஆலைக்கு சமீபமாய் போரடித்துக் கொண்டிருந்த கிதியோனை பராக்கிரமசாலியே என்று அழைத்து இஸ்ரவேலை அதன் எதிரிகளிடமிருந்து ரட்சித்தார். ஆம், நீங்களும் கூட நான் எளியவன், சிறியவன், என்னை யாரும் கண்டு கொள்வதே இல்லை என எண்ணலாம். நான் எங்கோ ஒரு மூலையில் பூமியின் கடையாந்திரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், யார் என்னை அறிவார் என்று நினைக்கிறீர்களா? அற்பமாய் எண்ணப்படும் உங்களை தேவன் தெரிந்தெடுத்து பயன்படுத்துவார். தேவன் தம்மை நேசிக்கிறவர்களை அறிவார். அவர்கள் எந்த மூலையில் இருந்தாலும் அவர்கள் இருக்கும் இடத்தை அறிந்து அவர்களுடைய தலையை உயர்த்துவார். அவரை நம்புகிற ஒருவரும் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிறீர்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளில் கூட அப்பா எல்லாராலும் மறக்கப்பட்டு தள்ளப்பட்டு ஒதுக்கப்பட்டு அற்பமா எண்ணப்படுகிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. அப்பா என் தேவநீர் அவர்களை அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரை தெரிந்தெடுக்கிற தேவனாய் இருக்கிறீரப்பா. ஆண்டவரே, சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவன் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட அப்படிப்பட்ட எளிமையான பிள்ளைகளை ஆண்டவரே, பலவீனமானவர்களை அப்பா ஆண்டவரே, ஒதுக்கப்பட்டவர்களை தள்ளப்பட்டவர்களை என் தேவநீர் எடுத்து பயன்படுத்துவீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.